Hello everyone, welcome to Tekvora Academy. இந்த வீடியோவில் SDS2 சாஃப்ட்வேரையும் Tekla சாஃப்ட்வேரையும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்படி என்னென்ன கம்பேர் பண்ண போகிறோம்? எந்த சாஃப்ட்வேரில் மாடலிங் கேப்பபிலிட்டி நல்லா இருக்கு, எதில் கனெக்ஷன் டிசைன் ஈஸியாக இருக்குது, எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, எந்த சாஃப்ட்வேரில் கஸ்டமைசேஷன் நல்லா பண்ண முடியும், எதில் ஜாப் ஓப்பனிங் நிறைய இருக்குது, எதில் கம்பெனிஸ் நிறைய இருக்குது, இப்படி எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பேரிசனில் நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டாக பார்க்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மாடலிங் கேப்பபிலிட்டி தான். Tekla ஸ்ட்ரக்சர்ஸில் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரக்சர்ஸ் மாடல் பண்ண முடியும், கர்வ்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் மாடல் பண்ண முடியும், சர்க்குலர் ஸ்ட்ரக்சர்ஸ் மாடல் பண்ண முடியும், ஸ்டேடியம் மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் மாடல் பண்ண முடியும். நீங்கள் எந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸும் டெக்லால மாடல் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே எஸ்டிஎஸ்லையும் பண்ண முடியும். பட் Tekla அளவுக்கு அட்வான்ஸாக இருக்காது. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய ஆட்டோமேஷன் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாடலிங் கேப்பபிலிட்டியில் Tekla தான் பயங்கர அட்வான்ஸாக இருக்குது. ஸோ Teklaக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துடலாம். அடுத்தது கனெக்ஷன் டிசைன். இப்போது Teklaல வந்து நீங்கள் காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பண்ண முடியும்ல. ஸோ அதனால இதில் ஆட்டோமேட்டட் கனெக்ஷன் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். ஸோ இதில் மேனுவல் கனெக்ஷன்ஸும் இருக்குது, ஆட்டோமேட்டட் கனெக்ஷன்ஸும் இருக்குது. எஸ்டிஎஸ்ல பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஸ்ல ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஓரளவுக்கு மாடரேட் காம்ப்ளெக்ஸ் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கனெக்ஷன்ஸ் பண்ண முடியும். அது SDS தான் பண்ண முடியும். Teklaல கூட அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ கனெக்ஷன் டிசைனை பொறுத்த வரைக்கும் SDS தான் கிளியர் வின்னர். ஸோ SDS2க்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துடலாம். அடுத்து easy of use. Easy of யூஸ்னா என்ன? இப்போ ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் இந்த சாஃப்ட்வேர் கற்றுக்கணும்னு வராரு, அவர் எந்த சாஃப்ட்வேர் ஈஸியாக கற்றுப்பாருன்னு கேட்டிங்கன்னா Tekla கற்றுக்க ஒரு 3 மாதம் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக கற்றுக்கணும்னா ஒரு 3 மாதம் ஆகும். பட் SDS2 பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே கற்றுக்க முடியும். Teklaவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இந்த கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா SDS தான் கிளியர் வின்னர். ஸோ SDSக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துடலாம். அடுத்து கஸ்டமைசேஷன். கஸ்டமைசேஷன் என்ன? இந்த Tekla சாஃப்ட்வேரை API கூட லிங்க் பண்ணி இந்த மாடலிங் பண்ணுறது, ஸ்ட்ரக்சர்ஸ் மாடல் பண்ணுறது, கனெக்ஷன் மாடல் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப கஸ்டமைசேஷன் அட்வான்ஸாக பண்ண முடியும். பட் எஸ்டிஎஸ்லையும் பண்ண முடியும். பட் அது சர்டன் லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா Tekla தான் கிளியர் வின்னர். ஸோ இப்போ ரெண்டும் டைல இருக்குது. Tekla 2 பாயிண்ட்ல இருக்குது, SDS2 2 பாயிண்ட்ல இருக்குது. இப்போ அடுத்ததெல்லாம் பார்ப்போம். அடுத்து கொலாபரேஷன். கொலாபரேஷன்னா என்ன? வேற சாஃப்ட்வேர்ல இருக்க இன்புட் எடுத்து இதை லோட் பண்ணி இதில் அப்படியே ஒர்க் பண்ண முடியுமான்றது பார்க்க தான் கொலாபரேஷன். ஸோ இது டெக்லாலையும் இருக்குது, எஸ்டிஎஸ்லையும் இருக்குது. Teklaவை கம்பேர் பண்ணும்போது SDS2 வந்து அந்தளவுக்கு கொலாபரேஷனில் அந்தளவுக்கு சூப்பராக கிடையாது. அதே மாதிரி Teklaல கிளாஸ் டிடெக்ஷன் நல்லா இருக்கும், எஸ்டிஎஸ்ல அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இந்த விஷயத்தில் கம்பேர் பண்ணீங்கன்னா Tekla தான் பெஸ்ட். அடுத்தது என்னன்னா ஸ்பீட் அண்ட் எஃபிஷியன்சி. Teklaவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப காம்ப்ளெக்ஸ்லாம் பண்ணுவீங்க. அதனால இதில் வந்து எஃபிஷியன்சி வந்து SDS2 அளவுக்கு இருக்காது. SDS2ல வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் கனெக்ஷன்றதுனால இது நீங்கள் மாடலிங் பண்ணீங்கன்னா போதும், டிராயிங் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கொடுத்துரும். ஸோ அதனால் எஃபிஷியன்சியில் தி பெஸ்ட்னா SDS2 தான். ஸோ இதில் வந்து SDS2 நம்ம பாயிண்ட் கொடுத்தே ஆகணும். ஸோ பாயிண்ட் கொடுத்துரும். இப்போ ரெண்டு சாஃப்ட்வேருமே டைல இருக்குது. இப்போ எது வின்னர்னே தெரில, அடுத்து பார்ப்போம். சாஃப்ட்வேர் காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tekla software வந்து SDS2 ரொம்ப காஸ்ட்லி. ஸோ SDS2 வந்து கொஞ்சம் சீப் தான் டெக்லாவை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இதுக்குமே SDS2 தான் ஹை பாயிண்ட் கொடுக்கணும். ஏன்னா வந்து இது சாஃப்ட்வேர்னு எடுத்தீங்கன்னா காஸ்ட் கம்மியாக இருக்கணும், அதுதானே ஒரு கிளைண்ட் விரும்புவாங்க. ஸோ அதனால் இதுக்கு SDS2 தான் பாயிண்ட் கொடுத்தாகணும். ஸோ SDS2க்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருவோம். அடுத்தது ப்ராஜெக்ட் சூட்டபிலிட்டி. Tekla வந்து காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எந்த ஸ்ட்ரக்சரும் பண்ண முடியும். அதனால் பெஸ்ட் ஃபார் காம்ப்ளெக்ஸ் ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லிடலாம். ஆனால் SDS2 வந்து அப்படி கிடையாது. SDS வந்து மீடியம் ஸ்கேல் ப்ராஜெக்ட் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர்லாம் அதில் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ராஜெக்ட் சூட்டபிலிட்டி வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்லாம் பண்ண முடியல. ஆனால் டெக்லாக்கு இதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தே ஆகணும். ஸோ இப்போ ரெண்டும் டைல இருக்குது, யார் வின்னர்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ பார்ப்போம். அடுத்து இண்டஸ்ட்ரி யூசேஜ். Tekla Structures வந்து எல்லா இபிசி கம்பெனிலும் யூஸ் பண்ணுறாங்க, எல்லா டீடைலிங் கம்பெனிலும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட்ஸும் இதில் பண்ண முடியும், கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸும் பண்ண முடியும். Tekla வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் SDS2 அப்படி கிடையாது. SDS வந்து ஸ்மால் ஸ்கேல் டீலிங் கம்பெனி தான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன சின்ன ஃபேப்ரிகேஷன் ஷாப் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி யூசேஜ் பார்த்தீங்கன்னா Tekla தான் பெஸ்ட்டாக தெரியுது. ஸோ டெக்லாக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துரும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, job openings and number of companies. எத்தனை கம்பெனியில் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் தெரியும். கரெக்டாக? இப்போ ஒரு 1000 கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கம்பெனிக்கு ஒரு வேகன்சினாலும் 1000 வேகன்சி கிடைக்கும். கரெக்டாக? ஸோ இப்போ டெக்லாவை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வைடாக 6250 கம்பெனியில் Tekla யூஸ் பண்ணுறாங்க. வேறஸ் SDS2ல 340 கம்பெனி தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த டேட்டாலாம் நான் ஒரு வெப்சைட்லேருந்து எடுத்தேன். இது மேபி ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், பட் இது ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து Tekla தான் ஹெட்டாக தெரியுது. டெக்லால இருந்து வர வேகன்சியில் 5% தான் SDS2ல இருக்கும். ஸோ இந்த கம்பேரிசனில் Tekla தான் கிளியர் வின்னர். இப்போ நம்ம பண்ண எல்லா கம்பேரிசன்லையும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் வின்னர்னு. பட் ரெண்டு சாஃப்ட்வேர்லுமே ஈக்குவல் அட்வான்டேஜஸ் இருக்கு. இந்த சாஃப்ட்வேர் பெஸ்ட்டு, அந்த சாஃப்ட்வேர் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம எந்த ப்ராஜெக்ட் எடுக்கணுமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எந்த சாஃப்ட்வேர் சூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஈஸியான ஸ்ட்ரக்சராக இருக்குது, ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா நீங்கள் Tekla பற்றி யோசிக்கவே கூடாது, SDS2 போயிடணும். சிம்பிள் ஸ்ட்ரக்சர்ஸ்னா SDS2 அதுதான் பெஸ்ட். நீங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது, கர்வ்டு ஸ்ட்ரக்சர், ஸ்டேடியம் மாதிரி ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் SDS2 பற்றி யோசிக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் டெக்லாக்கு போயிடணும். ஸோ நீங்கள் எடுக்கிற ப்ராஜெக்டை பொறுத்து தான் எந்த சாஃப்ட்வேர் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியும். நீங்கள் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
Tekla சாஃப்ட்வேரை ப்ராஜெக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ பிகினிங்கில் கொடுத்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.